வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். ஆங்காங்கே தொலைக்காட்சிகளிலே சனீஸ்வரர் மீனத்திற்கு இடம்பெயர்ச்சியை ஆகப்போகிறார் என்றதுமே ஒரு கலக்கம், ஒரு பயம். நாம் காலபுருஷ தத்துவத்தின்படி எடுத்துக்கொண்டால் பதினோராம் இடம் என்ற பாதகஸ்தானம், அதற்கு அதிபதி என்பவர் சனீஸ்வரர். வலி, வேதனை, ஒரு மனச்சோர்வு, தயக்கம் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டக்கூடியவர் சனீஸ்வரர் என்பதனாலே எங்கே ஆரோக்கியத்தில் பாதிப்பு வந்துவிடுமோ, ஐஸ்வர்யத்தின் நிலையிலே தள்ளாடி விடுமோ என்று அவரவர் ராசிக்கு ஏற்ப மீனத்திலிருந்து மூன்றாம் இடம் ரிஷபம், மீனத்திலிருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது கன்னி, மீனத்திலிருந்து பத்தாம் இடம் என்பது தனுசு. இங்கெல்லாம் சனீஸ்வரரது பார்வை ஏற்படும் என்றும் நமது மீனத்திலிருந்து ஒவ்வொரு ராசியினரும் என்னென்ன பலன் தனக்கு ஏற்படும் என்று கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி மீனம் என்பது கால்களை குறிக்கும். எனவே கால் சார்ந்த ரோகங்கள் வந்துவிடுமோ, அல்லது ரிஷபம் என்பது கண்ணை குறிக்கும், அது முகத்தை குறிக்கும், முகம் தனஸ்தானம் என்பதையும் சொல்லும், வாக்குஸ்தானம் என்பதையும் குறிக்கும். அங்கே சனீஸ்வரர் தனது மூன்றாம் பார்வையால் ஏதேனும் கலக்கத்தை தயக்கத்தை தந்து விடுவாரோ என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். மேஷராசினரோ ராசிக்கு பன்னிரண்டில் சனீஸ்வரர் வந்துவிட்டார், எல்லாம் தடை தாமதமாகுமோ, என்ன செய்வோமோ என்று கலங்கி நிற்கின்றனர். கூடுதல் பயமாக கும்பத்திற்குள் ராகு பிரவேசமாகிறார். அங்கே சிம்மத்திற்குள் கேது வருகிறார். கலங்கடிக்கும் ஒரு சூழலிலே அந்தந்த ராசியினரும் அஞ்சி நெடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் எங்களுக்கு என்னையா தீர்வு? ஒரு தீர்வை, எளிமையான தீர்வு, இனிமையான தீர்வை சொல்லுங்கள். சனீஸ்வரர் என்றால் கருமை நிறத்தை குறிப்பவர். சனீஸ்வரர் நம் கர்மாவிற்கு காரகன், கால்களை குறிப்பவர். மேலும் நமது ஜாதகத்திலே பத்தாம் இடம் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியதற்கான ஒரு விதத்திலே காலபுருஷ தத்துவப்படி எடுத்தால் அதற்கு சனீஸ்வரர் தான் தலைமை ஏற்கிறார். அப்போ மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தலைமை ஏற்கக்கூடியவர். கும்பம் என்று சொன்னால் பத்தாம் இடம், கால்க்கு கீழே இருக்கு இல்லைங்களா, முட்டிக்கு கீழே அந்த பகுதி. மகரம் என்றால் கால் முட்டி, ரெண்டும் மிக முக்கியமான பகுதிகள். இவை மருத்துவ ஜோதிடத்தின்படி சனீஸ்வரரை குறிக்கக்கூடியவைத்தான். அதே போல பாதத்திற்கும் காரணமானவர் நமது சனீஸ்வரர் தான். அப்போ உடல் பருமன் என்று சொன்னாலும் ஒரு வகையிலே இவரைத்தான் குறிக்கும். ஒரு குளிர் சார்ந்த ரோகங்கள், அப்படி ஜலதோஷம், கபம் என்றாலும் அவரைத்தான் சொல்லுவோம்.
மேலும் ஒரு டிப்ரெஷன் மனசுல, அப்பா என்னடா நடக்குமோ, ஒரு கவலை, வலி, வேதனை அனைத்தையும் குறிக்கக்கூடியவர் இந்த நமது சனீஸ்வரர். இந்த சனீஸ்வரருக்கு மாற்று என்று சொன்னால் மாற்று மருந்தாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுக்கு பொன்னன் என்ற ஒரு பெயரும் உண்டு. தங்கம் என்பதனை குரு பகவான் குறிப்பார். மேலும் யானை என்பதையும் குரு பகவான் குறிப்பார். கடல் அருகில் இருப்பதினாலே நமது கேரள தேசம் மீனத்தை குறிக்கக்கூடியதாகவும் கருதலாம். இதெல்லாம் மனசுல ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஜாதகத்திலே திரேகான கணக்கு அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த திரேகான கணக்குல இருபத்தி இரண்டாவது திரேகானம் என்று சொல்லக்கூடியது மனிதன் எவ்வாறு வதைப்படுவான், எவ்வாறு நோய்வாய்ப்படுவான் என்பதையெல்லாம் குறிக்கக்கூடியது. ஒரு மனிதன் மரணத்துக்கு ஒப்பாக படக்கூடிய துன்பத்தை குறிக்கக்கூடியது. இந்த இருபத்தி இரண்டாவது திரேகானம் என்று சொல்லக்கூடியது நவாம்சத்தை போல திரேகானம்னு ஒன்று உண்டு. ஒரு ராசி கட்டத்தை மூன்றாக வகுத்து கணக்கிடக்கூடிய கணக்கிற்கு பேர் திரேகானம். இதிலே இருபத்தி இரண்டாவது திரேகானம், அதாவது அறுபத்தி நான்காவது நவாம்சம் என்று கூட சொல்லுவார்கள். அதற்கு காரா என்று ஒரு பெயர் உண்டு. இந்த இருபத்தி இரண்டாவது திரேகானம் என்று சொல்லக்கூடியதற்கான காரா என்பதை ஒரு அசுரனாக கதைகளிலே உருவெடுப்பார்கள். அந்த அசுரன் ஒரு முறை சிதம்பரம் செல்கின்றான். கதை அப்படியே கேட்டுட்டு வாங்க. சிதம்பரம் சென்று வியாக்கிரபாத மகரிஷியிடம் ஒரு வரத்தை வாங்குகிறான். ஐயா, எல்லாரும் என்னை கெட்டவன்னு சொல்றாங்க, எனக்கு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு வேண்டும், என்னை பலரும் போற்றுவதற்கும் ஒரு வாய்ப்பு வேண்டும், நீங்க தான் தரணும் அப்படின்னா. உங்க ஜாதகத்திலே எதுவுமே சாதகம் இல்லைன்னு சொன்னாலும் பக்தி என்ற ஒன்று வந்துவிட்டால் உங்கள் புத்தி என்ற லக்னம் தெளிவாக செயல்பட துவங்கிவிடும். அதை தான் அந்த காரா செய்கிறான். அங்கே சென்று மனதார வேண்டி வணங்கி, ஐயா எனக்கு நல்வழி காட்டுங்கள்னா. இருப்பதிலேயே மிகச்சிறப்பான மந்திரம் என்று சொன்னால் பஞ்சாட்சரம், அதை உனக்கு தருகிறேன். அனுதினமும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு வா அப்படின்னார். காரா ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு வரான். தினமும் சொல்லி வந்ததும் மூன்று சிவலிங்கங்களை தருகிறான். மூன்று என்ற எண் எதை குறிக்கும்? குருவை குறிக்கும். மனசுல வச்சுக்கோங்க. மூன்று சிவலிங்கங்களை தருகிறான். சிவன் யாரை குறிப்பவர்? சூரியனை குறிப்பவர். சூரியன் ஒரு ராசி கட்டத்தை கடக்க முப்பது நாள், அதாவது ஒரு மாசம் ஆகுதுன்னு வச்சுப்போம். குரு ஒரு ராசி கட்டத்தை கடக்க ஒரு வருடம் ஆகிறார். அப்போ மூன்று சிவலிங்கங்களை தருகிறார். அனுதினமும் இந்த காரா அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறான். அந்த மூன்று சிவலிங்கங்களையும் எடுத்துச் செல்கிறான்.
அவர் சொல்லிடுறார், நீ ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றதும் இந்த சிவலிங்கங்களை இறக்கி வைத்து வழிபடு, அதற்கான வழிபாட்டு நெறிமுறைகளை அருளுவதற்கு நானே வந்து விடுகிறேன் என்கிறார். இன்றைய கோட்டயம் பகுதி அங்கே கேரளாவில் இருக்கு. அங்கே எடுத்துட்டு போறான் காரா. மூன்று சிவலிங்கங்கள். ஒரு சிவலிங்கத்தை காடுதுருத்தி அப்படின்னு அங்கே இறக்கி வைக்கிறான். மற்றொரு சிவலிங்கத்தை வைகோம் மகாதேவர் கோயில் என்ற இடத்திலே எடுத்து வைக்கிறான். மற்றொரு சிவலிங்கத்தை இறக்கி வைக்கும் ஊர் எட்டு மன்னூர் என்ற ஊர். இந்த எட்டு மன்னூரில் சிவபெருமான் எட்டு வடிவங்களில் அவனுக்கு அருள் புரிகிறார். எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க. எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு ஒருத்தன் நினைச்சிட்டா இறைவன் எவ்வாறு கருணை செய்கிறான்? எட்டு வடிவத்துல. எட்டு என்பது எதை குறிக்கும்? சனீஸ்வரரை குறிக்கும். எட்டு என்பது இன்ஃபினிட்டியை குறிக்கும். அங்கே மனமுருகி இந்த காரா வழிபடுகிறான். ஐயனே, அப்பா சிவனே, வரமாட்டேன்னுட்டீங்கப்பா, இங்கேயே இருக்கீங்க, அனுதினமும் உங்களை வழிபடுகிறேன் என்று வழிபடத் துவங்குகிறான். அப்போ அவனுடைய வழிபாட்டுக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அங்கே எல்லாம் ஒரே டிஸ்டன்ஸில் இருக்கும். கோயிலை புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோயில் காடு துருத்தி, ஒரு கோயில் எட்டு மன்னூர், மற்றொரு கோயில் வைக்கம். இந்த மூன்று கோயில்களையும் ஒரே நாளிலே சென்று, எல்லாம் பக்கம் பக்கமாக தான் இருக்கு கோட்டயத்தில், ஒரே நாளிலே சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தால் திருக்கைலாயம் சென்று வந்த புண்ணிய பலன் உங்கள் ஜாதகத்தில் வந்துவிடும். இது எப்படி செய்யணும்? அங்கே சென்று ஒரு கேபை புக் பண்ணிக்கோங்க. ஒரு நைன் ஓ கிளாக் டென் ஓ கிளாக்னா ஒரு half an hour half an hour distance மாதிரி போயிட்டு வந்துடலாம். விடிகாத்தால் எழுந்தீங்கன்னா வித்தின் மத்தியானத்துக்குள்ளே இது முடிஞ்சிடும். இதை போய் ஒரே நாளில் தரிசனம் செய்தால் மிக பெரும் புண்ணியம் இந்த மூன்று சிவன் கோயில்கள். மேலும் இவற்றின் சிறப்பை அறிவோமாக. இந்த வைகோம் ஆலயத்தில் வில்வமங்கலத்து சுவாமியார் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு சி பெரும் சித்த புருஷர் இருந்தார். சிவபெருமான் அனுதினமும் அங்கே இருக்கக்கூடிய பிரசாதத்தை அருந்தி அருளுவதை கண்ணுற்றார். மற்றொரு முறை இதில் நூற்றி எட்டு குடும்பங்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலை ஆட்சி செய்கிறார்கள் அல்லது அதை ஒரு கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதில் ஒரு போட்டி பொறாமை. உடனே என்ன பண்ணாங்க, அந்த மேற்கு வாயிலிருந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இஞ்சலால் நம்பூதிரின்னு அதில் அந்த இருக்கக்கூடிய ஒரு தலைமையில் இருக்கக்கூடியவர் வருகிறார். அறியாமல் சிவப்பிரசாதத்தை அவமதித்து விடுகிறார். எப்பொழுதுமே சிவப்பிரசாதத்தை அவமரியாதை செய்யக்கூடாது. ஈசனது ஆலயத்தில் தரப்படும் பிரசாதம் என்பது மிக மிக முக்கியமானது. அதை அவமரியாதை செய்து விடுகிறார். செய்ததும் அங்கே உள்ள மேற்கு வாயில் தானாக மூடிக்கொண்டது.
அந்த இஞ்சலால் நம்பூதிரி என்பவர் சர்பத்தால் தீண்டி பட்டு விடுகிறார். உடனே த எல்லாரும் அதிலிருந்து அந்த மேற்கு கதவை திறப்பது கிடையாது. மற்றொரு தகவல், இதே போல ஒரு காலகட்டம் வருகிறது. மகாபாரத காலகட்டத்தில் மீனத்தில் இப்போ இருக்கு இல்லைங்களா, இதே காம்பினேஷன் பல்வேறு கிரகங்கள் கூடிவிடுகிறது. சனீஸ்வரர், ராகு எல்லாரும் அங்கே கூடிவிடுகிறார்கள். அனைவரும் அஞ்சுகிறார்கள். அர்ஜுனன் சென்று வியாச மகரிஷியிடம் கேட்கிறான், ஐயா கிருஷ்ண துவைபாயன வியாசா, எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். சனீஸ்வரர் மீனத்திலே பிரவேசம் செய்து விட்டார். இப்பொழுது அங்கே ராகுவும் குடிகொண்டிருக்கிறார். இப்ப இருக்கிற காம்பினேஷன், இப்ப வரப்போற காம்பினேஷன் மகாபாரத கால யுத்தத்துல வந்த காம்பினேஷன். பனிரெண்டு ராசிக்காரர்களும் நாங்கள் எங்கேயா போவோம், இப்படி ஒரு காம்பினேஷன் வந்துருச்சு, அப்போ ராசியில் எல்லாமே ஸ்தம்பனமாயிடுமேன்னு அழுறான். அழுத உடனே சொல்கிறார், கவலைப்படாதே, வைகோம் சென்று ஸ்தம்பன கணபதி என்ற தூணில் இருக்கக்கூடிய அந்த கணபதியை வழிபட்டு விட்டு, அந்த துவஜஸ்தம்பத்தில் இருக்கக்கூடிய கணபதியை வழிபட்டு விட்டு, ஸ்தம்பனம் எல்லாம் அப்படியே நிலைப்பற்று இல்லாமல் அப்படியே ஒரு முடங்கி போற நிலையை முதலில் நீக்கிவிட்டு மீண்டும் வருகிறாய். எங்கே வருகிறாய்? நமது வைகோம் வருகிறாய். வந்துவிட்டு எட்டுமன்னூர் செல்கிறாய். எட்டுமன்னூர் சென்று அங்கே மாசி மாதத்திலே ஒரு விழா நடக்கும். அது பேர் ஏழரை பொன்யானான்னு பேர். இந்த வருடம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருதுன்னு நினைக்கிறேன். கூகுள் பண்ணீங்கன்னா தெரியும். அது என்ன ஏழரை பொன் ஆனா? பலா மரத்திலே ஒரு தங்க யானை, பியூர் கோல்டில் ஏழு யானைகள். ஒரு யானை அதில் எட்டாவதாக இருக்கிறது பாதி சைஸில் தான் இருக்கும், குட்டி யானை மாதிரி. அதில் பாதி சைஸ் இருக்கும், ஒரு மூணு அடியோ என்னமோ இருக்கும். அந்த ஒரு சின்ன யானை மட்டும் ரெண்டு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அது பேர் ஏழரை பொன் ஆனான்னு பேர். ஏழரை என்றால் தெரியும், சனீஸ்வரர் கோச்சாரத்துக்கு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்வார். மூன்று கட்டங்களை கடக்க ஏழரை ஆண்டுகள் ஆகும். அதுதான் ஏழரை. பொன் என்றால் நமக்கு தெரியும், தங்கம், குருவை குறிக்கும். பலாமரத்திலே உள்ளே செய்து மேலே தங்கத்திலே பூசியிருப்பார்கள். இப்போ இந்த ஏழரை பொன் ஆனா என்று சொன்னால் குருவினுடைய ஆற்றல் பெற்றவை. அந்த எட்டு யானைகளும் இருக்கு இல்லைங்களாயா? எட்டு யானையில ஏழு வந்து பெரிய சைஸில் இருக்கும், ஒரு யானை குட்டி சைஸில் இருக்கும். இதை பிப்ரவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருஷம் எடுத்துகிட்டு போவாங்க. அதை பார்த்து விட்டாலோ அப்பொழுது வேண்டி வணங்கி, ஐயா சிவபெருமானே, அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ பிழை செய்திருக்கிறோம், எங்களுக்கு இந்த சனீஸ்வரர் முதல் அனைத்து நவக்கிரகங்களும் நலமே புரிய வேண்டும், வாழ்க்கையில் பெரும் செல்வம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும் என்று வணங்கிவிட்டால், ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, கசப்பு இருக்குன்னா இனிப்பை சேர்த்துடணும். அப்போது சனீஸ்வரரின் தன்மை சற்று கச கசப்பு தான். குரு என்பவர் இனிப்பை குறிப்பவர். இரண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டா மருந்து இருக்கு, மருந்து நல்லது தான், ஆனால் கசக்குது, அப்படியே சாப்பிட முடியாது. தேனை கலந்து விட்டால் அது எளிமையாக இனிமையாக மாறிவிடும். இது எப்போ இந்த பரிகாரத்தோட பவர் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ மீனத்தில் குருவோடைய ராசியில சனீஸ்வரர் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தில் முப்பது வருடத்துக்கு ஒரு முறைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இதை மாதிரி காம்பினேஷன் எப்போ வந்திருக்கும்? திருப்பியும் வந்திருக்கும்னா எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் வந்திருக்கும். மீண்டும் இப்பொழுது வருகிறது. இதிலிருந்து ஒரு நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால், முயன்றால் கோட்டயம் சென்று எட்டுமன்னூரை தரிசித்து, வைக்கோமை தரிசித்து, காடுதுருத்தியை தரிசித்து, மீண்டும் எட்டுமன்னூரில் அந்த விழாவை காண முடியும் என்றால் இன்னும் புண்ணியம். அதெல்லாம் முடியுமான்னு நமக்கு தெரியாது. அவ்வாறு முடியாவிட்டாலும் யூடியூப்னு ஒன்று இருக்குது, அதில் எட்டுமன்னூர் ஏழரை பொன் ஆனான்னு போட்டால் அந்த யானைகள் செல்லக்கூடிய காட்சி வரும். அந்த காட்சியை வீட்டிலிருந்தே கண்டுவிடலாம். அது பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கணும்லாம் இல்லை. தினமும் ஒரு தடவை எட்டுமன்னூர் சிவனுக்குரிய பாடல்களை கேட்கலாம். எட்டுமன்னூர்னு போட்டிங்கன்னா வந்துடும். எட்டுமன்னூர் போயிட்டு வரப்ப வீடியோவை பார்க்கலாம். அந்த ஏழரை பொன் ஆனா அப்படின்ற அந்த ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனை யூடியூபில் பார்க்கலாம். இதையெல்லாம் செய்ய துவங்கி விட்டாலே தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த வருடம் இருக்கக்கூடிய சனீஸ்வரரின் பெயர்ச்சி அனைவருக்கும் நன்மையை தரும். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலும் சரி, உங்கள் லக்னம் எதுவானாலும் சரி, எட்டு மன்னூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் கோயில் பாடல்களை கேட்டாலோ அல்லது அந்த ஏழரை பொன் ஆனா என்று கூகுள் செய்து அந்த தங்கத்தில் செல்லக்கூடிய அந்த யானைகளின் காட்சியை அவ்வப்போது கண்ணுற்று நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று உங்களுக்கு தெரிந்த வகையிலே இந்த செல்பேசியின் முன்னாலேயே பிரார்த்தனை செய்தாலும் மிக பெரும் நன்மையை சனீஸ்வரர் செய்வார். காரணம், குரு பகவானின் திருவருளும் சேர்ந்து விடுகிறது. நல்லதை கேட்டாலும் நன்மையே நிகழும். சிவபெருமானின் பேரருட்கருணை உங்கள் அனைவருக்கும் அனைத்து நலனையும் புரியட்டும். சிவசிவ.